அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் அனைவரும் கேட்ட கன்று மாடுகள் மற்றும் HF Jersey இன மாடுகளை பற்றின முழு விவரங்களை வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த சந்தை எங்கே நடந்துட்டு இருக்குங்கண்ணா?
அண்ணா இந்த சந்தை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டங்கண்ணா, சீனாவரத்தில் நடந்துட்டு இருக்குதுங்கண்ணா.
இது எத்தனை வருஷம் பழமையான சந்தைங்கண்ணா?
அண்ணா இந்த சந்தை ஒரு 25 வருஷமா நடக்குதுங்கண்ணா.
இங்கே என்ன ரக மாடுகள் அதிகமாக வந்து விற்பனைக்கு வருங்கண்ணா?
அண்ணா மாடு இப்போ பார்த்ததுன்னா hf வருங்கண்ணா, hf கண்ணுக்குட்டி வருங்கண்ணா. சின்ன கன்று போட்ட கண்ணுல இருந்து ஒரு 2 வல்லு 4 வல்லு 6 வல்லு வரைக்கும் கண்ணு வருங்க. ஜெர்சி வருங்கண்ணா. அனைத்து விதமான கண்ணுக்கு இதான் உகந்த இடங்கண்ணா. இங்கிருந்து கண்ணுங்க தமிழ்நாடு ஃபுல்லாக போகுதுங்கண்ணா.
மாட்டோட ரேட் என்ன அதுல ஸ்டார்ட் ஆகி எந்த ரேட் வரைக்கும் முடியுதுங்கண்ணா? ஒரு தோராயமா.
ஆனால் கண்ணுங்க 5000 ரூபாயில இருந்து 75,000 ரூபா வரைக்கும் விற்குதுங்கண்ணா. இந்த கண்ணெல்லாம் 35,000 சொல்கிறாங்கண்ணா. ஒரு 27,000 25,000க்கு கொடுப்பாங்கண்ணா. இந்த மாதிரி கண்ணுகள்லாம்.
இது எத்தனை பல்லுங்கண்ணா? இப்போ எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
அண்ணா இது 2 பல்லுங்கண்ணா.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா?
என்னங்கண்ணா?
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா?
அண்ணா பால் இதோடைய பார்த்துன்னு வச்சுங்க கண்ணெல்லாம் எப்படி பார்த்தாலும் 15 லிட்டர் குறை வராதுங்கண்ணா. பாருங்க காம் செட்டெல்லாம் அருமையாக இருக்குது. கருங்காம்பு
ஓகே.
இதெல்லாம் hf கிராஸுங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா.
அது ஹச்எஃப்ல ஒரிஜினல்.
இந்த சந்தைக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க அதிகமாக வருவாங்களாண்ணா, இல்லை வந்து கால்நடை ஆர்வலர்கள்?
ஆனால் தோட்டத்துக்காரரு விவசாயிக வளர்ப்புக்காரர் தான் அதிகமாக வருவாங்கண்ணா.
ஓ சரி.
வியாபாரிகளும் வருவாங்கண்ணா. இப்போ பாருங்கண்ணா இந்த 2 மாடுமே டெஸ்ட் மாடுங்கண்ணா. இது 3 மாச டெஸ்ட்டுங்க, இது 6 மாச டெஸ்ட்டுங்க. ரெண்டும் ஒரிஜினல் ஹச்எஃப்ங்கண்ணா. இது 6 மாசம், இது 3 மாசங்கண்ணா. 2 ரவுண்டு பல்லுங்கண்ணா ஹச்எஃப்ங்கண்ணா.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா?
என்னங்கண்ணா?
பால் எத்தனை லிட்டர் கறக்குதுங்கண்ணா?
அண்ணா பால் ஒரு 14 லிட்டரு 5 லிட்டரு வைக்கலாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்கிறாங்கண்ணா? எவ்வளோண்ணா ஃபைனல் பண்ணலாங்கண்ணா?
அண்ணா இது 50 ரூபா சொல்லுதுங்கண்ணா, இது 47 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா. நல்லா மாடு நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குது.
அண்ணா மாடு பெருவெட்டு மாடாக வருங்கண்ணா.
ம். எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா?
அண்ணா ஒரு 5 to 20 litre எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா. இது கண்ணுக்குட்டிலாம் எப்படிண்ணா ரேட்டு போயிட்டுருக்கேன் இங்கே?
அண்ணா கண்ணுக்குட்டி எல்லாம் இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 75,000 ரூபா 60,000 ரூபா வரைக்கும் போகுதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. வேற மாடு பார்க்கலாங்களா?
என்ன பார்க்கலாங்கண்ணா. ஒரே இது 35 ரூபா சொல்லுதுங்கண்ணா, அது 45 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
எத்தனை லிட்டர் கறக்குதுங்கண்ணா?
அண்ணா 4 4 லிட்டர் கறக்குங்கண்ணா வத்த பால்ண்ணா.
எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
அண்ணா இப்போ கடை முளைக்குதுங்கண்ணா.
சரிங்க. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணி தருவாங்க?
அண்ணா ஒரு 33 ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா. மாடு நாளைக்கு சனையில் நல்லா குவாலிட்டியான மாடாக வருங்கண்ணா.
நல்லா பெருவெட்டு மாடாவே வருமாண்ணா?
ஆமாங்கண்ணா.
வணக்கங்கண்ணா. எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
அண்ணா விஜயமங்கலம்.
என்ன ப்ரீடுங்கண்ணா?
எத்தனை பல்லுங்க?
சிந்துப்பீட்டு சிந்துப்பீட்டு. பல் முளைப்பல்லு, பல்லு முளைப்பல்லு.
எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா? எத்தனை ஈத்துங்க?
மூணா நேத்து.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா?
5 லிட்டரு.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்கண்ணா?
27 ரூபா சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
பையன் 23 ரூபாயில கொடுத்துடலாம்.
ஆ சரிங்கண்ணா, நன்றிங்க. வணக்கங்கய்யா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கண்ணு காளிப்பட்டிலேருந்து வருது கண்ணு.
கள்ளிப்பட்டிங்க.
எத்தனை மாடுங்க விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
3 மாடு கொண்டு வந்துருக்குங்க.
மூணு மாடு
மாட்டை பற்றின குறிப்பு சொல்கிறீங்களா?
சொல்லுங்க.
கண்ணு. இது டெஸ்ட் இருக்குது 5 மாதம் கண்ணு.
இது 5 மாதம் சென்னைங்க.
எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு ஆறு பல், ஆறு ஆறு பல்.
பல்லு கடை முளப்புங்க. 6 பல்லுங்க. 6 பல்லுங்க.
6 பல்லுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
இப்போ 5 நாள் கறக்கிறதுக்கான டெஸ்ட் 5 மாதம்.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா போட்டா?
இது மூணாம் நீத்து.
3 நேத்துங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலான்னு இருக்கீங்க
40 ரூபாய்னா கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஃபைனலுங்கண்ணா?
ஃபைனல் 40 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா. மீதி 2 மாடை காட்டுறீங்களா?
மீதி 2 இது இந்த 2 மாடு.
இது 6 பல் கிடாரி கண்ணு.
ஆ
இது 6 பல்லு கிடாரி.
இது வந்து பால் 3 2 வரும்.
ஆ சரிங்கண்ணா.
இது 20 ரூபாய்னா கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. அது பின்னாடி இருக்கிறதுங்கண்ணா?
பின்னாடி இருக்கிறது கருப்பு சட்டை.
அது கருப்பு சட்டைங்க.
எத்தனாவது பல்லுங்கண்ணா?
அது பல்லு முளைப்பல்லு.
முளை பல்லுங்களா?
முளைப்பல்லு.
அது சென டெஸ்ட் 3 மாதம்.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா போட்டா?
மூணாம் நீத்து. அது மூணாம் நீத்து.
என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்கண்ணா?
அது 35 ரூபா சொல்லுது கண்ணு.
மொத்தம்னா என்ன ரேட்டுக்கு தருவீங்கண்ணா 3 மாடு சேர்த்து?
3 மாடு
இது 40 ரூபா சொல்லுதுங்க. அது 20 ரூபா சொல்லுது. இது என்ன மாமா சொன்னீங்க?
35 ரூபா.
அது 35 ரூபா சொல்றாருங்க.
ஆ ஓகேங்கண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நம்ம அன்னூர் தெலுங்குபாளையத்துலேருந்து வரோங்கண்ணா.
எத்தனை மாடு இன்னைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா ஒரு 7 உருப்படி கொண்டு வந்துருக்குறோங்கண்ணா.
எல்லாமே கண்ணுக்குட்டிங்களாண்ணா?
எல்லாமே கன்று குட்டிகள்ண்ணா.
ப்ரீடு என்ன ரேட்டு சொல்கிறீங்களாண்ணா?
அண்ணா ஹெச்எஃப்ங்க ப்ரீடுங்க.
ஆ
இது விலை வந்துங்க ஒரு 12 ரூபா வருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது விலை ஒரு 17 ரூபா வருங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா வருங்க.
ஓ சரி சரிங்கண்ணா.
இதோட விலை ஒரு 20 ரூபா வருங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீட் ரேர் ப்ரீடுங்க.
ஓ
இது ஒரு 8 ரூபா வருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு 13 ரூபா வருங்கண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா.
இதுங்க காரியமங்கல கன்றுக்குட்டிங்க.
ஆ சரிங்கண்ணா.
இது ஒரு 7 ரூபா வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இந்த பண்ணை வைக்கிறவங்களுக்கு வீட்டு வளர்ப்புக்கெல்லாம் நல்லா சூட்டபுளாக இருக்குங்களாண்ணா?
ஆ நல்ல கன்றுக்குட்டிகள்ங்கண்ணா. கொண்டு போய் தாராளமாக மேய்க்கலாங்க.
நீங்கள் ரெகுலராக சந்தைக்கு வருவீங்களாண்ணா?
நம்ம ரெகுலராக சந்தைக்கு வருவோம்.
எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா சந்தைக்கு?
நான் ஒரு 10 வருஷமாக வந்துட்டு இருக்கோங்க.
இன்னைக்கு வியாபாரம் எப்படிங்கண்ணா? பரவாயில்லைங்களா?
வியாபாரம் இன்னும் ஆரம்பிக்க போகுதுங்க. வியாபாரம் பரவாயில்ல தாங்க.
ஆ சரி. ஆ ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
இந்த சந்தை பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சது. காலை 8 மணிக்கு ஆரம்பித்து பார்த்திங்கன்னா மத்தியானம் 1 மணி வரையும் இந்த சந்தை வந்து நல்லா வந்து ஒரு அமோகமாகவே போணுச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி உள்ள கிராமங்கள்லேருந்து மக்கள் அதிகமாக வந்து இந்த சந்தையில் மாடு வாங்கினாங்க. நல்லா பார்த்தும் தெளிவாகவும் வீட்டுக்கு தேவையான மாடுகளை வந்து எல்லாருமே பார்த்து பார்த்து வாங்கிட்டு போனாங்கன்னே சொல்லலாம். தரமான கன்றுகள் வந்து நிறையாவே இந்த சந்தையில் வந்துச்சு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புதுசாக வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு, தொழில் தொடங்குறதுக்கு வந்து கன்று குட்டிகள் வந்து ரேட்டு கம்மியாகவும் தரமாகவும் கிடைக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் உள்ள ஒரு 40% கூட இருக்காதுன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறையா கன்றுகள் வந்து அதிகமாகவே இங்கே விற்பனைக்கு வந்துச்சு. இனிவரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையை பற்றின முழு விவரங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு வந்து மாடுகள் தேவைப்படுது அப்படி அப்படின்னு. உங்களுக்கு மாடுகள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து சந்தையை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு எந்த மாரி மாடுகள் வருது, எப்படி வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இனிவரும் காலங்களில் வந்து நான் வந்து ரெகுலராக போய் அங்கே இது பண்ணி அதுக்கு தேவையான முயற்சிக்கிறேன். நீங்கள் வாங்குறதுக்கு, மாடை வந்து நேரில் வந்து பார்த்து வாங்குறதுக்கு எல்லா விஷயங்களும் வந்து ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து நிறையா மக்கள் வந்து கேட்குறாங்க, மாடுகள் வந்து இங்கே ஈரோட்டில் வந்து தரமாக இருக்குது, எப்படி வாங்கலாம், எந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு. நான் அதுக்கான வந்து முழு விவரங்களை பற்றின வீடியோவும் நான் வந்து இனி வரும் காலங்களில் தரேன். இந்த சேனலோட முழு நோக்கம் என்னென்னா, மக்களுக்கு வந்து தரமான வந்து மாடு கன்றுகள் வந்து நேரடியாக வந்து வாங்கணும். அது இல்லாமல் நல்ல ஒரு தரமான குவாலிட்டி, அது இல்லாமல் நேரடியாக வந்து யார் வந்து அந்த கன்றுகளை வச்சுருக்காங்களோ அவங்க மூலியமாகவே வாங்கணும். அந்த ஐடியாவில் தான் வந்து இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதனால தான் இதில் உள்ள கன்றுகளோட மாடுகளோட முழு விவரங்களை வந்து அந்த மாட்டின் உரிமையாளரே வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. எதுவுமே வந்து வாய்ஸ் ஓவர் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம எது வேணாலும் மாற்றி பேசலாம். ஆனால் வந்து மாடு வச்சுருக்கவங்க வந்து அவங்க மாட்டை பற்றி தப்பாக பேசினாலோ இல்லை மாற்றி பேசினாலோ வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சிடும். அதனால வந்து இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு கிடையாது. நேரடியாக வந்து மாட்டோட உரிமையாளரே வந்து அந்த மாட்டோட முழு விவரங்கள், ரேட்டு, எத்தனை பல்லு போட்டிருக்கு, எவ்வளோ லிட்டர் பால் கறக்குது, எல்லா விவரங்களையும் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இந்த காணொளி பார்த்தீங்கன்னா காலையில் நான் 6 மணிக்கு எடுத்தது. 6 மணிக்கு பாருங்கள் எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் சந்தை ஆரம்பிக்கிறது 8 மணிக்கு தான். நான் வந்து இந்த சந்தையினை பற்றின முழு விவரங்களை அறிஞ்சிட்டு தான் வந்து இந்த சந்தைக்கு வந்து நான் வீடியோவை எடுக்க போனேன்.